கொங்கு பகுதியின் இதயமாக விளங்கும் ஈரோடு மஞ்சள் விவசாயம் மற்றும் நெசவு தொழிலால் புகழ்பெற்ற மண்ணாகும். ஆனால் ஈரோடு மாவட்டத்தின் மகத்துவத்தையும் வளர்ச்சியையும் சிதைத்துள்ளது திமுக அரசு.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
பொள்ளாச்சி மற்றும் ஈரோட்டில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சிகள்ல நான் அறிவிச்ச பன்னெண்டு அறிவிப்புகளுடைய நிலை என்ன என்று நான் கேட்டேன். அதிகாரிகள் என் கையில ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தாங்க, அது என் கையில் இருக்கு.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
அத்தனை அறிவிப்பையும் செயல்படுத்தி காட்டக்கூடிய அரசுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார்.
ஜவுளி உற்பத்தி, ஜவுளி சந்தைகள், விசைத்தறி, மஞ்சள் ஆலைகள் உள்ளிட்டவையை சார்ந்தே இந்த மாவட்டத்தின் பொருளாதாரம் இருக்கிறது. இது தெரிந்திருந்தும் மின்சார கட்டணத்தை நான்கு முறை உயர்த்தியிருக்கிறது திமுக.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இது மட்டுமில்லாமல் மஞ்சளுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்குவதாக வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இன்று வரை அதை நிறைவேற்றவில்லை. இதனால் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மஞ்சள் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போலதான் தேங்காய்க்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலை தருவதாக கூறி தேங்காய் விவசாயிகளையும் ஏமாற்றினார்கள்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
சமீப காலமாக கழிவு நீர் மற்றும் தொழிற்சாலைகளின் கழிவுகள் காவிரி நதியில் கலப்பது மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தின் நகராட்சியில் இருந்து வெளியேறும் கழிவுகளை சுத்திகரிப்பு செய்ய கசடு கழிவு நீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை.
கோபி நகராட்சி கழிவுகள் கலக்குதுன்னு நாங்கள் பல வருஷமாக பிரச்சனையை அனுபவிச்சுட்டு வந்தோம். பிரச்சனைக்கு தீர்வாக கசடு கழிவு நீர் திட்டம் அமைக்கணும். அப்படியே எங்கள் பகுதியில் சாக்கடை, எங்கள் பாசன வாய்க்காலில் சாக்கடை கலக்கிறதுனால எங்கள் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வரோம்.
இதனால் நிலத்தடி நீர் மாசடைவதோடு விவசாயத்திற்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதை தடுக்க பலமுறை புகார் அளித்தும் எக்கேடு கெட்டுப்போனால் எனக்கென்ன என்ற தொனியில் திமுக செயல்பட்டு வருகிறது. இதே மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக இருப்பவரோ இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு பாடுபடுவதற்கு பதிலாக ஒட்டுமொத்த தமிழகத்தின் வீழ்ச்சிக்கு வித்திட்டு வருகிறார்.
இப்பொழுது இருக்கிற அளவு என்பது ஒரு நூத்தி எண்பது எம்எல் தான் இருப்பதிலேயே குறைவான அளவு. இந்த நூத்தி எண்பது எம்எல்ஐ ஒருத்தர் வாங்கி அவர் முழுமையாக அதை பயன்படுத்தி விட முடியாது. பக்கத்து மாநிலத்தில் என்னென்ன செய்கிறார் என்று பார்க்கிற பொழுது அங்கே தொண்ணூறு எம்எல், அந்த தொண்ணூறு எம்எல்லுக்கு ஒரு பாக்கெட் போட்டுவிட்டால் இந்த பிரச்சனை தீரும்.
படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைப்போம் என்று நாக்கூசாமல் பொய் சொல்லிவிட்டு இப்போது டாஸ்மாக் மூலம் வருமானத்தை பெருக்குவதற்கு எப்படியெல்லாம் திட்டம் தீட்டுகிறார்கள் என்று பாருங்கள்.
குடிக்கிறவங்களை பத்தி நாம அவனை குடிகாரன் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால பொறுத்துக்க முடியும்.
ஏய், நீங்களா எங்க இருந்து வரீங்க? உங்களை தான் சிலை தானே வைக்கணும்.
பயணித்த பள்ளி மாணவிகள் ஒரு பீர் பாட்டிலை ஒருவர் மாறி ஒருவர் குடித்து கூச்சலிட்டபடி பயணித்தனர்.
ஈரோடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் திறக்கும் நேரத்திற்கு முன்பே சட்டவிரோத மது விற்பனை நடைபெற்று வருகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் டாஸ்மாக் மூலம் அரசிற்கு ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்கு கோடி வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
ஆண்டுதோறும் டார்கெட் வைத்து தமிழக மக்களை குடிகாரர்களாக்கும் திமுகவின் அசைன்மெண்டை கச்சிதமாக செய்யும் அமைச்சராக மட்டுமே இருக்கிறாரே தவிர ஈரோட்டில் நிலவும் பிரச்சனைகளை பற்றி இவருக்கு துளியும் அக்கறை இல்லை. திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளான சிறு குறு தொழில்களுக்கு மின்சார மானியம், சர்க்கரை மற்றும் வெல்லம் ஆகியவை கூட்டுறவு மூலம் கொள்முதல், ஈரோட்டில் புதிய பல்கலைக்கழகங்கள், ஈரோட்டில் வணிக மையம், கைத்தறி நெசவாளர்களுக்கான தனி கூட்டுறவு வங்கி ஆகிய வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்காற்றும் மாவட்டங்களில் முக்கிய மாவட்டமான ஈரோட்டின் வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக இருக்கும் திமுகவை தூக்கி எறிவோம். ஈரோட்டின் வளர்ச்சியை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்போம்.